பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு பிரிவு அன்புமணி ராமதாஸ் தரப்பு வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து இன்றைக்கி கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. தொகுதிகள்லாம் வந்து முடிவாயிருச்சு, அது பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. இந்த கூட்டணி வட மாவட்டங்களில் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், திமுகவுக்கு நெருக்கடியை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவுகளாக இருக்குது. ஒரு பக்கம் ஐயா ராமதாஸ், இன்னொரு பக்கம் வந்து அன்புமணி ராமதாஸ். இப்போ இருவருக்கும் வந்து யாருக்கு மாம்பழ சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சிக்கல் வந்து இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்புமணி தரப்புக்கிட்ட வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்டி செயல் தலைவராக காந்திமதி அவர்களை நியமிச்சாச்சு. அங்கேயும் ஒரு கட்டமைப்பு வந்து பலமாக இருக்குது. வன்னியர்களை பொறுத்தளவில் எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை மட்டும்தான். ஏன்னா அன்னைக்கு பல்லாயிரம் கிராமங்கள் போய் சென்று மக்களை சந்தித்து அதன் பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சியை நிறுவி அதற்கப்புறம் வந்து சந்தித்த தேர்தலில் வந்து கூட்டணி வச்சு மிக பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக மாற்றுனது யாருன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிரிவாக இருந்தாலும் ஒரு பிரிவினர் வந்து இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கிறான்னு வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலின் போது இதே அதிமுகவோடு தான் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சிருந்தது. இதில் இருபத்தி மூணு இடங்களில் வந்து போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதில் அந்த அதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி ஏற்பட்ட ஒரு சிறு பிரச்சனை காரணமாக அவங்க வந்து கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டாங்க. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்டிஏ கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்தித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி எடுத்த முயற்சி வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ளே வந்தால் தான் எடப்பாடி தொகுதியில் வந்து எடப்பாடி பழனிசாமியை வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலும் வந்து ஏற்பட்டது. ஏன்னா அங்கே வந்து வன்னிய பெருமக்களுடைய வாக்கு வந்து அதிகமாக வந்து இருக்குது. இப்போ சேலம், தருமபுரி இந்த வட மாவட்டங்கள் அப்படின்னாலே வன்னிய மக்களுடைய வாக்கு வந்து அதிகமாக இருக்குது. அன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக முதலமைச்சராக அப்போது இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாங்கள் உங்கள்கிட்ட கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்னா எங்களுக்கு இந்த கோரிக்கையை வந்து நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி கேட்கும்போது பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு எங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்று நம்ம மீண்டும் முதலமைச்சராக வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கோடு தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட அன்னைக்கு கூட்டணி வச்சாங்க. அவங்க கேட்டாங்கிறதுக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க.
அன்னைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக கொடுத்தாங்க இல்லையா? பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நீங்கள் வந்து அதிமுக மோசமான ஒரு தோல்வியும் வந்து சந்திச்சது. தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் வந்து முக்குலத்தோர் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய முதுகுல குத்துறது மாதிரி தான் எந்த விதமான சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தாமல் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து நூற்றி எட்டு ஜாதிகள் வந்து பாதிச்சாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா மட்டும்தான் உங்களோட கூட்டணிக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து ஏற்கனவே வந்து ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி சந்தித்து அன்புமணி ராமதாஸ் கூட்டணி உறுதிப்படுத்தின உடனே இங்கே இருபத்தி மூணு இடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து போட்டிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து இடங்களை வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த தொகுதியும் வந்து உறுதிப்படுத்திட்டாங்களாமா. பின்னாடி தான் அறிவிப்பு வந்து வெளியாக இருக்காங்க. அன்புமணி தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னாலுமே, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சாலுமே, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வந்து அதிமுகவுக்கு விழுகுமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தேகம் வந்து இருது. ஐயா ராமதாஸ் அவர்களை வச்சு தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் வந்து வன்னியர் சங்கங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது அந்த வாக்குகள் வந்து எந்த எங்குமே வந்து மாறாது. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு கட்டுப்பாட்டில் தான் இன்னைக்கு எல்லாமே வந்து இருக்குது. இப்போ மூத்த முன்னோடிகள்லாம் வந்து வன்னியர் சங்கத்தில் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயா ராமதாஸ் அவர்கள் எந்த பக்கமோ அந்த பக்கம் தாங்க வந்து நாங்கள் இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த மாம்பழ சின்னம் கிடைக்கிறதுலையும் ஒரு சிக்கல் வந்து இருக்குது. ஏன்னா பிஜேபி கூட்டணிக்குள்ள இது அன்புமணி போனதுனால இப்போ பிஜேபிக்காரவங்க பேசி விட மாம்பழ சின்னத்தை வந்து பாட்டாளி மக்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த இரு கட்சிகளுக்கு இடையே பிரச்சனை ஏற்படுது, நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை கேட்டது. கட்சிக்குள்ளே வந்து பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து மாம்பழ சின்னத்தை முடக்கி வச்சிருவோம் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையமும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகும்போது பிஜேபி நினைச்சாங்கன்னா எதை வேணாலும் செய்வாங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் கையில் அந்த மாம்பழ சின்னத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து எதிர்த்து நீதிமன்றங்கள் வந்து போவாங்க, கண்டிப்பாக போவாங்க. எங்களுக்கு வந்து இது மாம்பழ சின்னத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தையும் வந்து நாடுவாங்க. மாம்பழ சின்னமானது இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. என்டிஏ கூட்டணிக்குள்ள அவர் கூட்டணி வச்சதுனால ஒருவேளை வந்து பிஜேபி சிபாரிசு பண்ணி நீங்கள் அவங்களுக்கு அந்த மாம்பழ சின்னம் கொடுங்க அப்படின்னு வந்து கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வன்னியர்களுடைய வாக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே இழுத்துருக்காரு. உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தர்றோம் அப்படின்னு ஒன்றும் இருக்கு. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வன்னிய பெருமக்களுக்கு, அது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து பேசுறாங்க. அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தாங்க அவர் வந்து கொடுத்தாரு. கடைசி நேரத்தில் இது கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? கடைசி நேரத்தில் கொடுத்து நாங்களும் வந்து அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் தானே ஏற்படுது. அதன் பின்னாடி வந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அந்த நம்ம வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தோமே, அது வந்து நீதிமன்றம் வரை போயிருக்குமே, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்கிறாரு? நீதிமன்றம் போயிருக்காரா? எதுவுமே இல்லையே. அப்போ இவரை நம்பி நம்ம எப்படி வாக்களிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய வன்னிய பெருமக்களும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம கூட்டணியை வந்து பலப்படுத்தணும். கூட்டணியை பலப்படுத்தினாதான் மக்கள் வந்து நம்மளை நம்புவாங்க. இது அடுத்து அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு இன்னைக்கு எல்லா வேலைகளுமே வந்து அவர் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக வந்து இருக்குது. அதிமுகவில் இருக்கிறவங்க பெரும்பான்மையோட வந்து தவெக பக்கம் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தனி ஒரு அணியாக வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பலவாறு வந்து பிரிஞ்சு கிடக்குது. அந்த வாக்குகளை வந்து குறி வச்சு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு நகர்ந்துகிட்டு இருக்கு. அதிமுகவை பத்தி விமர்சனம் பண்றதே கிடையாது தமிழக வெற்றி கழகம். ஏன்னா அதிமுகவுடைய வாக்குகள் எங்களுக்கு நல்லா வரும்னு தெரியும், எதுக்கு அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து தேர்தல் வழியில செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இரண்டாவது இடம் வரணும் இல்லைன்னா முதல் இடம் வரணும் அப்படின்னா வட மாவட்டங்களில் நம்ம கணிசமான இடங்களை வந்து நம்ம பிடிக்கணும். அதற்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நமக்கு தயவு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு ஒரு இருபத்தி ஐந்து சீட்டுகள் வந்து கொடுப்பதாக ஒரு தகவல் இருக்கு. அதையும் கொடுத்து கூட்டணிக்குள்ளே இழுத்தாச்சு. ஒரு ராஜ்யசபா சீட்டுமே வந்து அவருக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ கொங்கு மண்டலம் சொல்லி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய முக்கியமான முகமாக இருந்தவர் தான் செங்கோட்டையன். அவர் இன்னைக்கு அதிமுக வந்து விலகி இன்னைக்கு தவெகவில் ஒரு முக்கியமான பொறுப்புல தலைமை பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இது ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர் இப்படியான ஒரு மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது தொகுதிகள் அடங்கிய அந்த மாவட்டங்களுக்கு அவர் வந்து இப்போ பொறுப்பாளராக வந்து அமைப்பு செயலாளராக வந்து போட்டிருக்காங்க. பட் கொங்கு மண்டலத்தையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து திமுக தான் இருக்குது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. திமுகவில் வந்து மண்டல பொறுப்பாளராக இப்போ இது செந்தில் பாலாஜியை வந்து போட்டிருக்கிறதுனால அவர் துணிஞ்சு எல்லா வேலையும் செய்வார். தேர்தலுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். கண்டிப்பாக நாங்கள் வந்து கொங்கு மண்டலம் இப்போ வந்து திமுகவுடைய கோட்டையாக மாற்றணும்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து வேலை செய்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து யாரை நம்பிட்டு இருக்காங்க இங்கே அப்படின்னா இங்கே தங்கமணி, வேலுமணி இவங்க நம்பி தான் இங்கே அரசியல் பண்ணுறாரு. கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவு தான் இவங்க தான் ஒரு ஆளுமை. இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி இருக்காங்கன்னா இவங்க ஒரு ஆளுமையாக வந்து இருக்கிறாங்க. ஆனால் அதிமுகவின் ஒரு ஆளுமையாக இருந்த செங்கோட்டையன் வந்து அதிமுக வந்து விலகி தவெக பக்கம் போகிறதுனால இளைஞருடைய செல்வாக்கு வந்து இன்னைக்கு தவேகாவுக்கு இருக்குது. இன்னைக்கு அவங்களும் வந்து ப இது தேர்தல் பயணத்தை துவங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய நிலைப்பாட்டில் எதுக்கும் சமரசம் செய்யாமல் அவங்களும் அரசியல் வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் களம் நோக்கி நகரமும் ஆரம்பிச்சு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சு வட மாவட்டங்களில் ஒரு கணிசமான இடங்களை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாலுமே அதிமுகவும் பலவீனமாக இருக்கிறதுனால இது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே வந்து இருக்குது. அதிமுக வெற்றி பெறணும், ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லா தொண்டர்களுக்கும் வந்து இருக்குது. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவை இருந்து இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் கூட்டணிக்குள்ளே வந்திருந்தாரு அப்படின்னா யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக அதிமுக வந்து வெற்றி பெற்று நூறு சதவீதம் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஒரு பலவீனமாக இருக்குது, பல பிரிவுகளாக இருக்குது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியே வந்து இரு பிளவுகளாக தான் இருக்குது. ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ், இன்னொரு பக்கம் ஐயா ராமதாஸ் அப்படின்ட்டு. என்னதான் நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து நம்ம வந்து ஜெயிச்சலாம்னு சொல்லிட்டு நினைச்சாலுமே இன்னைக்கு வன்னிய பெருமக்கள் பெரும்பாலும் நம்புறது யாரு அப்படின்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் நம்புறாங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் எந்த பக்கம் நகர்றாங்களோ அந்த பக்கம்தான் இன்னைக்கு வன்னிய பெருமக்களுடைய வாக்குகள் வந்து அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அன்புமணி ராமதாஸ் அவருடைய கூட்டணி எப்படி எடுபட போகுது அப்படிங்கிறது எல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.